இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை எல்லாரையும் இந்த நாளிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் நம்மோடு இருந்ததற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தருடைய கிருபை நம்மை பாதுகாத்ததுக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலும் புதிய ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. ஏசாயா நாற்பத்தெட்டு பதினேழு, இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. பிரயோஜனமானவைகளை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நான் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த நாளிலும் நம்மை நடத்துகிற கர்த்தர் நான் தான் உன்னை நடத்துகிறேன் என்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பாருங்க. ஏசாயா ஜனங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், தம்முடைய ஜனங்களை தாம் நடத்துகிறதை அவர் சொல்றாரு. பாருங்க, பரிசுத்தராயிருக்கிறவர், மீட்பராயிருக்கிறவர், அவர் பேர் அவரே சொல்றார் பாருங்க. பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறார். இவங்கெல்லாம் அடிமைத்தனத்துக்குள்ள போகும்போதெல்லாம் மீட்கிறது ஆண்டவர் தான். பரிசுத்தமாயிருக்கிற ஒரே தெய்வம் ஆண்டவர் தான். அதனாலதான் அவர் சொல்றார், பரிசுத்தா இருக்கிற நான் உன்னை மீட்கிறவராகிய நான் நான் கர்த்தர் சொல்லுகிறேன், உனக்கு பிரயோஜனமானவர்களை போதித்து. பாருங்க, நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற துணை கர்த்தர் நானே. பாருங்க, ரெண்டு இடத்துல அவர் சொல்றார், நான் சொல்றேன், நான் தான் உன்னை நடத்துறேன் என்று சொல்லுகிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பேசும்போது காரணம் என்னன்னா, அநேக நேரங்களிலே இவருடைய நம்பிக்கையும் இவருடைய ஆஹ் விசுவாசமும் மாறி போன நாட்கள்ல உண்டு. நம்பிக்கை மாறிடும். பாருங்க, கொஞ்ச நாள் கர்த்தர் நம்புறாங்க, மறுபடியும் அதை அப்படியே சோர்ந்து போயிடுறாங்க. சோர்ந்து போய் சோரம் போயிடுறாங்க. வேற ஏதாவது பாருங்க, சீக்கிரமாய் ஆண்டவரை நம்புறது சீக்கிரமா விட்டுறது. இந்த காரியம் தான் அதிகமா நடந்துடுச்சு. ஓங்கிய புயத்தினாலே மீட்டு கொண்டு வந்த ஆண்டவர் பாருங்க, எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்தார் இல்லையா? மீட்டு கொண்டு வந்துட்டு பத்து கட்டளை கொடுக்கிறேன், சீனாய் மலைக்கு வான்னு மோசே சொல்லும் போது அவன் போயிட்டான். நான் உனக்கு எந்த என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எது தப்பு இது சரின்னு சொல்லி அது மூலமா நமக்கு தெரிய வந்தது. அது வரைக்கும் நமக்கு தெரியாது. அதுக்கு முன்ன கட்ட அந்த போதிக்க அந்த வாசனங்கள் கொடுக்க எது தப்புங்கிறது நமக்கு தெரியாது. அப்பொழுது அவர்கள் போய் நாற்பது நாள் ஆகிறதுக்கு முன்னாடியே இவர்கள் வழி விலகி விட்டார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லு. ஆண்டவர் விட்டுட்டு வேற ஒரு கண்ணுக்குட்டியை பண்ணிட்டாங்க. தங்கத்துல ஒரு கண்ணுக்குட்டியை பண்ணி இந்த கண் இந்த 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 கடவுள்லாம் எங்களை எங்க இருந்து எகிப்திலிருந்து கொண்டு வந்துச்சின்னு சொல்லி கர்த்தருக்கு விரோதமான கோபம் மூட்டினார். சற்று யோசனை பண்ணி பாரு.
அந்த நாட்களில் அது அவ்வளவு தவறாய் தெரிந்தது, ஆண்டவருக்கு ரொம்ப விசனமாய் இருந்தது. இப்படி அப்பப்ப மாறிட்டே இருப்பாங்க. அதனால ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு பிரயோஜனமா இருக்கிறது, எனக்கு பிரயோஜனமா இருக்கிறது இன்னொரு ஆளுக்கு பிரயோஜனமா இருக்காது, இன்னொரு ஆளுக்கு பிரயோஜனமா இருக்கிறது இன்னொரு ஆளுக்கு. அப்போ ஒவ்வொரு ஆளுக்கு எது எது பிரயோஜனமா இருக்குமோ அதை செய்கிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எது பிரயோஜனம் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு நமக்கு சில சமயம் நினைப்போம், அப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அது நமக்கு பிரயோஜனமா இருக்குமா, அதுக்கு அது நமக்கு நன்மை கொண்டு வருமா என்று நம்ம யோசிக்கவே மாட்டோம். கையில காசு இருந்தா என்ன வேணாலும் பண்ணிடுவோம், பணம் தான் போதும், பணம் இருந்தால் எதை வேணாலும் செய்யலாம் என்று சொல்லி நம்ம செய்வோம். ஆனா அது அப்படி அல்ல, தேவனுக்கு பிரயோஜனமாய் பாருங்க, அவர் நமக்கு பிரயோஜனமானு தெரியும். நாம் என்ன செய்யணும்? அவருக்கு பிரயோஜனமாய், அவருக்கு நாமத்துக்கு மகிமையாய், அவர் புகழ்ச்சியை உண்டாக்கும்படி நாம காரியத்தை செய்ய வேண்டும். அதனால்தான் நான் உன்னை நடத்துகிறவர் சொல்லுகிறேன். அந்த வசனத்தை நீங்க பாதிக்கும் போது கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நடத்துகிற தேவனாய் நான் உன்னை நடத்துகிறேன், நான் உன்னை அழைத்து வந்தேன், நான் உன்னை நடத்துகிற, இனிமேலும் நடத்துவேன். சோர்ந்து போயிட்டீங்களா? என்ன செய்யனே தெரியலன்னு யோசனை பண்ணிட்டே இருக்கீங்களா? இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை நடத்துகிற தேவன், உன்னை சரியான வழியிலே, உனக்கு பிரயோஜனமான வழியிலே உன்னை நடத்துகிற தேவன் நான் சொல்லுகிறேன் என்று கர்த்தர் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருக்கிறார். எல்லாம் தப்பாயிடுச்சு, நான் நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு எதுவாக தான் நடக்கும். அன்றி அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்புகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல சொல்லப்பட்டு. அப்போ அவர் பிரயோஜனமானதா செய்வார். உங்களுக்கு என்ன பிரயோஜனம் என்பது அவர் அறிந்திருக்கிறார். நம்ம எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு எது நல்லது கெட்டது நமக்கு தெரியாது. சின்ன பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும் உங்களுக்கு பெற்றோர்கள் உங்களுக்கு தெரியும். அதே போலதான் ஆண்டவர் நம்மை பார்த்து இந்த காலை வேளையில சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? உனக்கு பிரயோஜனமா இருக்கிறதை நான் செய்ய போகிறேன், நீ அதை நம்பி அதை நம்பி என்னை விசுவாசித்து வர வேண்டும். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில என்ன பிரயோஜனங்கிற கர்த்தர் அறிந்து செய்வார். கவலைப்படாது, சோர்ந்து போகாதீங்க, தூரமாய் போயிடாதீங்க, இஸ்ரவேல் ஜனங்களை போல அப்படியே பின்மாற்றமாய் போயிடாதீங்க, முறுமுறுத்துட்டு இருக்காதீங்க. கர்த்தர் அவங்களை பார்க்கிறார், உன் தேவையை சந்திக்கிறார். உன்னை பார்த்து உனக்கு என்ன தேவை என்பது. அதான் மறுபடியும் இந்த வசனத்தை படிக்கும்போது பாருங்க, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து. இதுதான் பாரு, இந்த மாதிரி செஞ்சா நல்லா இருக்கணும்னு உங்களை அட்வைஸ் பண்ணுவார் முதல்ல. அடுத்தது நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டும். இந்த ரெண்டு காரியத்தையும் கர்த்தர் செய்வார். இந்த வருஷங்களிலே இந்த மாதத்திலே தொடர்ந்து செய்வாராக. அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க. அவர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எல்லாரையும் கர்த்தர் நம்புற யாவருக்கும் அதை செய்வார். இன்றைக்கு ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.